சார், என்னுடைய பேர் வந்து நரசிம்மன் சிவா. தமிழ்நாடு ஸ்டேட் ஹெட்டாக சத்தியம் பயோ நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் சார். எங்களுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருடத்துலேருந்து இயற்கை உரங்களை வந்து தமிழ்நாட்டு விவசாய மக்களுக்கும் மற்றும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்லேயுமே அஞ்சு ஸ்டேட்லேயுமே வந்து விவசாய மக்களுக்கு வந்து இயற்கை உரம் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ எங்களுடைய உரத்தில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கடல் பாசியிலேருந்து இயற்கை உரம் தயார் பண்ணி விவசாய மக்களுக்கு வழங்குறாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜெல் வடிவத்தில் இருக்குது, பவுட்ரு பேஸில் இருக்குது, கிரானுவல் பேஸில் இருக்குது, லிக்விட் பேஸில் இருக்குது. ஸோ விவசாயிங்களுக்கு எந்த வடிவத்தில் தேவைப்படுதோ அந்த வடிவத்தில் வந்து நம்ம உரம் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இயற்கை உரம் கொடுக்குறதுல வந்து ஒரு முன்னணி நிறுவனமாக தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருடத்துலேருந்து நாங்கள் செயல்பட்டு வந்துட்டுருக்கோங்க. எங்களுடைய உரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட உரத்தை பயன்படுத்தி விளைவிக்கிற விவசாயிங்களுக்கு மகசூல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக கிடைக்குங்க. இப்போ கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணுறாங்க, நம்மளோடதும் சேர்த்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்களுடைய உரங்களை சேர்த்து யூஸ் பண்ணும் பொழுது அந்த மகசூலில் வரக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து எங்களோட உரம் வந்து நீக்கி கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிங்களோட எதிர்பார்ப்பே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ மகசூல் கூட வருமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களோட வருமானம் பெருகுங்க. ஸோ எங்களோட நிறுவன தலைவர் உயர்திரு திரு செந்தில்குமார் அவர்களோட மூல மந்திரமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை தொழிலாக்குவோம், விவசாயியை தொழில் முனைவோராக்குவோம். இந்த மூல மந்திரத்தை தான் முன்னெடுத்து எங்களோட நிறுவனம் வந்து செயல்பட்டு இருக்குங்க. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து Sathyam Agro கிளினிக்ன்ற பேரில் அக்ரோ கிளினிக் வச்சு விவசாய மக்களுக்கு எங்களுடைய நிறுவன உரங்களை வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ விவசாயிங்களுக்கு தேவையான என்னென்ன சத்துக்கள் தேவையோ அந்த சத்துக்களை ஒவ்வொரு வடிவத்திலும் லிக்யூடாகவும் கிரானுவலாகவும் பவுடர் பேஸ்லையும் ஜெல் பேஸ்லையும் நாங்கள் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோங்க. அனைத்து வகை பயிர்களுக்கும் தேவையான உரங்கள் எங்கள்கிட்ட இருக்குங்க. ஸோ எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஜெல் அப்படின்னு சொல்லிட்டு ஜெல் வடிவத்தில் ஒரு உரம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கே வந்து பத்து கிலோ போதுமான. இதில் வந்து என்பிகேன்னு சொல்லக்கூடிய தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, secondary nutrients, micro nutrients, sixteen type of coated bacterias எல்லாமே உள்ளடக்கியதுங்க. இதில் பிளான்ட் க்ரோத் ஹார்மோன்ஸ் இருக்குது இதில். ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நானோ டெக்னாலஜியில் ட்ரிப்பில் போகக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கார் ஜெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெல்லியை வந்து அறிமுகப்படுத்தினது சத்தியம் பயோ நிறுவனம் தாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கும் மண்ணில் உள்ள பிஹெச் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் மண்ணோட இறுகைத்தன்மையை குறைக்கிறதுக்காண்டியும் நாங்கள் வந்து பிளாக் கார்பன் சொல்லிட்டு ஒரு பவுடர் கொடுக்குறோங்க. ஸோ அது இல்லாமல் மண் வளத்தை பெருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எர்த்து பவர்னு ஒரு பவுடர் இருக்குங்க. சாயல் லிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் பேஸில் கொடுக்குறாங்க. கிரானுவல்ஸில் வந்து பார்த்திங்கனாக்கா அஸ்கோ கிங் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அமோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் பேஸில் வந்து பார்த்திங்கன்னா க்ரோ வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காண்டி க்ரோ வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க. சம்பூர்ணா அப்படின்னு சொல்லிட்டு தாவரத்தில் உள்ள பூக்களை பூக்க வைக்கிறதுக்காண்டியும் பூக்கின்ற பூக்களை வந்து உதிராமல் வந்து நிற்க வைக்கிறதுக்காண்டியும் சம்பூர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் கொடுக்குறாங்க. அதே போல் தாவரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் அந்த காய் வந்து நல்லா பெருத்து நல்லா சைனிங்காக வரதுக்காண்டியும் மகசூல் அதிகிறதுக்காண்டியும் டன்னேஜ் கூட வரதுக்காண்டியும் பார்த்திங்கன்னா அக்ஷயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயோ ப்ராடக்ட் நிறையா இருக்குங்க நம்மள்ட்ட. சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பயோ என்பிகே இது மாதிரி ப்ராடக்ட் நிறையா இருக்குங்க. எஸ்பெஷலி வந்து வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பனானா ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் வச்சுருக்கோம். கோகோனட் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ ப்ளஸ் அப்படின்னு ஒரு லிக்விட் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து விவசாயிங்களுக்கு இன்றைய சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களோட ஆர்என்டி டீமில் வந்து ரிசர்ச் பண்ணி நியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசோட தட்டுப்பாடு வந்து நிறையா இருக்குங்க. நாங்கள் வந்து பயோ பொட்டாஸ் ஒன்று அறிமுகப்படுத்திருக்கோங்க. ஜி பூம்பா அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் வந்து கொடுத்தா போதுமான அளவுக்கு பண்ணியிருக்குங்க. அதோட விலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாக்குள்ளே ஒரு ஏக்கரோட செலவே அதில் முடிச்சிடலாங்க. பவுட்ரு பேஸில் கொடுக்குறாங்க. அது ஜி பூம்பான்ற ப்ராடக்ட் வந்து பொட்டாஸ் கண்டென்ட் உள்ள ப்ராடக்ட் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிச்சன் கார்டன் வீட்டு மாடி தோட்டத்துக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன டெக்னாலஜியை நம்ம வந்து உள்ளார புகுத்தி மாத்திரை வடிவிலேயே நம்ம கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ வீட்டுங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு மாத்திரை நட்டு வச்சா போதுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு மாத்திரை வந்து வச்சுட்டா போதுங்க. அவங்களோட வேலையும் எளிமையாயிரும். அந்த தாவரத்துக்கு செடிக்கு தேவையான சத்துக்கள் வந்து முழுமையாக கிடச்சிருங்க. ஸோ எந்தெந்த முறையில் வந்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நவீன டெக்னாலஜியோடு இணைந்து விலை குறைவாக எளிமையாக உபயோகிக்கக்கூடிய வகையில் வந்து ப்ராடக்ட் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த ப்ராடக்ட் எல்லாமே சத்தியம் பயோ நிறுவனம் வந்து விவசாய மக்களுக்கும் நம்மளுடைய நாட்டு மக்களுக்கும் இதுவரை சில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் சார், என் பேர் விஜயராஜன். நான் சத்தியம் பயோவில் ஜிஎம்மாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் கடந்த ஒரு பதினெட்டு வருக்கம் வருஷமாக தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயங்கள் உற்பத்தியில் முன்னோடியில் இருந்துட்டு வர்றோம். எங்களோட இலக்கே வந்து பார்த்திங்கன்னா நஞ்சிலா உணவும் இயற்கையான முறையில் விவசாயங்களை ஊக்குவிக்கிறது தான். எங்களுக்கு இலக்கு என்னென்னா, உரங்கள் கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் விவசாயிகளோட விளை நிலங்களை நேரடியாக நாங்களே கலாய்வு செய்து அவங்களுக்கு என்னென்ன உரங்கள் தேவை, எந்த மாதிரி அளவு தேவைப்படுறது நாங்களே நேரடியாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவர் மதிப்பிற்குரிய we Senthilkumar அவர்களோட நோக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு மாநிலத்தில் ஐயாயிரம் ஷோரூமுக்களும் ஐம்பதாயிரம் எம் எம்ப்ளாய்களும் ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு அஞ்சு லட்சம் ஒவ்வொரு மாநிலத்திலையும், அது இல்லாமல் எங்களோட டேர்ன் ஓவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு கோடி வரைக்கும் எங்களோட இலக்கு வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு இந்திய நாட்டின் பொருளாதாரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் நம்பி தான் இருக்குது. அதோட விவசாயத்தை பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் அதனால் இயற்கை உரங்கள் முன்னோடியில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you sir. எங்களோட விவசாய ஆலோசனைக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன் செவன் எப்போனாலும் எங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் ஆரம்பிக்கலாம். Seven five five zero eight seven five five zero eight.